அவன் ஃபிங்கர் பிரிண்ட் எந்த டேட்டா பேஸை தேடியும் அவன் மாட்டல.
எப்படிடா அவன் எந்த விதமான ஒரு ஐடென்டிட்டி இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கான்?
Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R.S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் ரீ ரிலீஸ் ஆகி இருக்கிற captain prabhakaran படத்தோட விமர்சனம். captainprabhakaran 34 ஆண்டுகள் கழித்து திரைக்கு மீண்டும் வந்திருக்கிற படம். இந்த படத்தை பார்த்துட்டு சமீபமா கடலூர் நெய்வேலி பகுதி திரையரங்குகள்ல விஜயகாந்தின் மனைவி பிரேமலதாவும் விஜயகாந்தின் மகன் சண்முக பாண்டியனா அவரும் கண்ணீர் விட்டு கதறினாங்க. அப்பா அப்பான்னு அந்த பையன் வந்து அழுதாப்புல. அதை சிலர் அரசியல் ஸ்டண்டுன்னு விமர்சிக்கலாம். ஆனா ஒருத்தரோட இழப்பு அவங்க குடும்பத்தாருக்கு தான் எவ்வளோ முக்கியத்துவம், எவ்வளோ அளவுக்கு கொடூரமானது அப்படிங்கிறது தெரியும். அதனால அதுக்குள்ளார நம்ம போக விரும்பல. ஆனா captainprabhakaran படம் உண்மையாவே அவங்களாவது மனைவி, மக்கள், நாம அவருடைய ரசிகர்கள், நண்பர்கள், இப்படி நமக்கே கொஞ்சம் கண்கலங்க வச்சிருச்சுங்க இந்த ரீ ரிலீஸ் பாக்குறப்ப. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, விஜயகாந்த் என்ன மாதிரி ஒரு கேரக்டருங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் IFS அப்படிங்கிற ஒரு படிப்புக்கு அதை படிச்சுட்டு வர்ற அதிகாரிகளுக்கு என்ன பவர் ஏது அப்படிங்கிறது தெரியாது. IFSும் IAS மாதிரி IPS மாதிரி ஒரு பவர்ஃபுல் போஸ்டிங் தான் இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ் இல்லைங்களா? ஆனா IAS IPS தெரிஞ்ச அளவுக்கு நமக்கு IFS தெரியாது. அதை தெரியப்படுத்தின படம் தான் இந்த captain prabhakaran. வீரபத்ரன், வீரப்பன் கேரக்டர்ல மன்சூர் அலிகான் வீரப்பனா படம் முழுக்க கொடூரமானவனா சித்தரிச்சுட்டு இவன் கொடூரம் பண்ணதுக்கெல்லாம் காரணம் அவனல்ல, அவனுக்கு பின்னாடியில இருக்கிற அரசியல்வாதிகள், அயோக்கியர்கள் அப்படிங்கிறத, அதிகாரிகள் அப்படிங்கிறத தோலுறுத்தி காட்டின இடத்துல captainprabhakaran மீண்டும் நம்மளை வந்து மெய்சில் இருக்க வச்சுது. இது வந்து மன்சூர் அலிகானோட நடிப்பாகட்டும், விஜயகாந்த் அதுவும் அந்த ஆட்டமா தேரோட்டமா அந்த பாட்டுக்கு ரம்யா கிருஷ்ணன் ஆடுறது ஒரு பக்கம் இருக்கட்டும், இளையராஜாவோட மியூசிக் அப்படின்னு போற இந்த மியூசிக்கு, அப்போ அதை திருப்பி பார்க்குற, அதுவும் பெரிய திரையில பார்க்குற பாக்கியம் கிடைச்சது பாருங்க. அதுக்காகவே நான் பத்திரிகையாளராக இருக்கிறதுல வந்து பெருமைப்படுறேன். வேற லெவல். நம்ம பத்திரிகையாளர்னாலும் captainprabhakaran ரீ ரிலீஸ்ல நம்ம காசு கொடுத்து பார்த்துருப்போம். ஆனாலும் நமக்கு பிரத்யேக ஷோவை போட்டு காட்டி இந்த படத்தை வந்து தமிழ்ல இப்போ வந்து ரீமேக், மீண்டும் ரீமேக் பண்ணியிருக்கிற, மீண்டும் வெளியிட்டிருக்கிற இந்த கார்த்திகேயன்கிற அந்த தயாரிப்பாளர் இந்த முறை அவருக்கு full support Mansoor Ali Khan, RK Selvamani, இன்னும் தமிழ் திரைப்பட நட்சத்திரங்கள் பலரும் இந்த படத்தோட பப்ளிசிட்டிக்கு கிளம்புறாங்க ரீ ரிலீஸ் படத்துக்கு. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் மேல உள்ள அந்த பிரியம், captain prabhakaran மேல உள்ள அந்த மதிப்பு மரியாதை. நான் சொல்றது captain prabhakaran படத்தோட டைட்டில் மட்டும் இல்லைங்க, கேப்டன் பிரபாகரன்னாலே நமக்கு தமிழர்களுக்கு ஒரு மரியாதை தானே. அதை வந்து ரொம்ப அழகா அந்த படம் வந்து சாட்டிஸ்ஃபைட் பண்ணியிருந்தது. அதுவும் 4K டிஜிட்டல்ல இந்த படத்தை வந்து வேற லெவல்ல பண்ணியிருந்தாங்க. மீண்டும் பார்க்குறப்ப இன்னொரு முறை பார்க்கலாமா அப்படிங்கிற ஆசையை தோணுச்சு. பாசமுள்ள பாண்டியருங்கிற அந்த பாட்டாகட்டும், இந்த ஆட்டமா தேரோட்டமா பாட்டுக்கு ரம்யா கிருஷ்ணன் அவங்க உடம்ப குலுக்கி நலுக்கி மெலுக்கி ஆடுறதுல நம்ம வந்து உண்மையாவே ஒரு அருமையான சாலக்குடியிலேயே அங்கே எடுத்திருக்கிறாங்க. அருமையான சுச்சுவேஷன், அருமையான சாங்கு. அதுக்கப்புறம் வீரபத்ரன் அவனுடைய பங்காளி உள்ளிட்டு எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு சுட்டு தள்ளிட்டு ரம்யா கிருஷ்ணன் அண்டர்டேக் பண்ணிட்டு போய் கிளைமாக்ஸ்ல விஜயகாந்துக்கு தன் காதலன் சரத்குமாரை கொன்னாரு வீரபத்ரங்கிற வீரப்பங்கிறனால விஜயகாந்துக்கு ரம்யா உதவி பண்ணி விஜயகாந்த் வென்றாரா வீரபத்ரன் வென்றானா அப்படிங்கிறத சொல்றப்போ நிஜத்துல அன்னைக்கெல்லாம் நம்ம வந்து வீரப்பனை ஒரு ஹீரோவா நினைக்கல. ஆனா இந்த படம் எடுத்தப்போ, ஆனா வீரப்பன் நக்கீரன் கோபால் போய் சந்திச்சதுக்கு அப்புறம் அவருக்கு ஏற்பட்ட மரியாதை, அவருடைய நிலையிலிருந்து ஒரு பத்திரிகையாளர் பேசுறப்போ நடந்த நமக்குள்ளார நடந்த மாற்றங்கள், கிட்டத்தட்ட பிரபாகரன் அளவுக்கு வீரப்பனையும் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அன்னைக்கு அவர் மேல தப்பு இல்லை, அவரை சுற்றி இருந்த அரசியல்வாதிகள் பணத்தை அங்க அந்த காட்டுல அங்க போச்சு வச்சிருக்காரு, இங்க போச்சு வச்சிருக்காரு அப்படின்ற தகவல்கள்லாம் இந்த படத்துலயும் கிளைமாக்ஸ்ல வீரப்பனை நல்லவனாக்கி வீரபத்ரன்கிற கேரக்டர்ல வாழ வச்சதுல நான் ஆர்கே செல்வமணிக்கு உண்மையாவே ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி ஆர்கே செல்வமணி இந்த படத்தை பார்க்கறப்பதான் நமக்கு புஷ்பா மொத்த படமும் இந்த படத்துல இருந்து உருவிதான் எடுத்திருக்கிறாங்க. பார்ட் 1 பார்ட் 2 சுகுமார் அப்படிங்கிறத டைரக்டர் சுகுமார் அப்படிங்கிறதையும் அல்லு அர்ஜுன் அதில் நடிச்சிருக்கிறாருங்கிறதையும் நினைக்கிறப்போ சுகுமாரே வந்து ஆர்கே செல்வமணி சார்கிட்ட சொன்னாராம், இந்த மாதிரி நான் வந்து உங்க படத்தை பார்த்து தான் சார் இம்ப்ரெஷன். அப்போ நான் அது வந்து இந்த படம் முடிஞ்சு கேள்வி பதில கேட்கிறப்போ ஆர்கே செல்வமணி சொன்ன ஒரே வார்த்தை, நானே சோலையை பார்த்துட்டு தான் இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு captain prabhakaran எடுத்தேன், பாபியை பார்த்துட்டு தான் சம்பரத்தி எடுத்தேன் அப்படின்ற அந்த பெருந்தன்மை இருக்கு பாருங்க ஆர்கே செல்வமணி. அவர் உண்மையாவே ஆர்கே செல்வமணிக்கு நான் வந்து வாழ்த்து கூறணும். வேற ஒரு இயக்குனரா இருந்தா புஷ்பா இயக்குனர் மீது என் கதையை திருடிட்டாரு, என் சதையை திருடிட்டாரு அப்படின்னு ஏகப்பட்ட, அதே மாதிரி ரம்யா கிருஷ்ணன் மாதிரி இந்த படத்துல வந்து முதல் புஷ்பா ஒண்ணுல சமந்தாவும் நம்ம ராஷ்மிகா மந்தனாவும், ரெண்டாவது படத்துல ரெண்டாவது பார்ட்டுல அந்த இன்னொரு நாயகி இந்த ஓட்டை பார்த்து குத்தாட்டம் போடுற அந்த கேரக்டர், அதே மாதிரி ரேஷ்மிகா கேரக்டர் எல்லாமே கிட்டத்தட்ட கேப்டன் பிரபாகரனே அது வந்து ரீமேக் பண்ண மாதிரி தான் புஷ்பா 2ங்கிறது. என்ன இதுல சந்தன மர கடத்த கடத்துவாரு வீரபத்ரா, அதுல வந்து செம்மர கட்டை, அவ்வளவுதான். அதே மாதிரி அந்த நீர்வீழ்ச்சியில தள்ளி விட்டு கடத்துறது, மாட்டு வண்டியை கட்டி அதுல பூட்டி கட்டையை லாரிக்கு பதிலாக கடத்துறது, வேற லெவல் சீன்ஸை அன்னைக்கே 34 வருஷத்துக்கு முன்னாடியே யூகித்த RK செல்வமணியை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அதை என்ன ஏன்னு கேட்காம அருமையா நடிச்சு கொடுத்த விஜயகாந்த், புரட்சி கலைஞர், மறைந்த கேப்டன் அவரு, அதே மாதிரி இந்த படத்தோட தயாரிப்பாளர் எல்லோருமே சிறப்பா பண்ணியிருக்கிறாங்க. மொத்தத்துல இந்த படம் வேற லெவல் ஒரு படம். இளையராஜா மியூசிக் அதுக்கு ஒரு பெரிய சான்று. அதுவும் ரீ ரெக்கார்டிங்ல அவ்வளவு மிரட்டல். அது மாதிரி ஜெயச்சந்திரன், உதயசங்கர், ராஜராஜன், ரமேஷ்குமார், இவங்க வந்து ராஜராஜன் ரமேஷ்குமார் வந்து கேமராமேன்ஸ். அந்த காட்டை அவ்வளோ அழகா படம் பிடிச்சி ஒரு திகிலோட நம்மளை படம் பார்க்க வச்சதுல ராஜராஜன் ரமேஷ்குமாரோட கேமரா ஒர்க்கும் அந்த படத்துக்கு இங்க வெட்டுங்க அங்க வெட்டுங்கன்னு சொல்ற லெவலுக்கு இன்னைக்கும் இல்லாமல் இருக்கிற மாதிரி அன்னைக்கு வெட்டி செதுக்கிய எடிட்டர்ஸ் ஜெயச்சந்திரன், உதயசங்கர். அது மாதிரி பிலிம் இன்ஸ்டிடியூட்ல இருந்து வந்து தன்னுடைய ரெண்டாவது படமா புலன் விசாரணைக்கு அப்புறம் விஜயகாந்தியே வச்சு அதே ஆசை இப்ராஹிம் ராவுத்தருக்கு இந்த captain prabhakaran RK Selvamani வெற்றி படமா கொடுத்தாரு. பொதுவா ஹீரோக்களோட 100வது படங்கள் பேசப்படுற அளவுக்கு வெற்றி பெறாது அப்படிம்பாங்க. ஆனா விஜயகாந்துக்கு 100வது படமா வந்து அந்த captain prabhakaran பெரு வெற்றி பெற்றது. அது இன்ஸ்டிடியூட் மாணவர்கள் மீது தமிழ் இண்டஸ்ட்ரியை கவனத்தை செலுத்த வச்சுது இல்லைங்களா? ஆபாவாணனோட ஊமை விழிகள் மாதிரி கேப்டன் பிரபாகரனும் RK Selvamani மேல ஒரு வந்து அவர் மாதிரி இன்ஸ்டிடியூட் மாணவர்கள் மீது ஒரு எண்ணத்தை ஏற்படுத்திடுச்சு. தமிழ் சினிமாவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திச்சு, பெரிய வெற்றியை கொடுத்தது. அதே மாதிரி மீண்டும் ஒரு வெற்றியை captain prabhakaran ரிலீஸும் கொடுக்கும். இதை இன்னைக்கு நம்பிக்கையோடு வெளியிட்டிருக்கிற அந்த தயாரிப்பாளர் கார்த்திகேயன், இயக்குனர் RK Selvamani, அவங்களுக்கெல்லாம் அந்த நம்பிக்கை மீண்டும் மீண்டும் அடுத்தடுத்து விஜயகாந்த் படங்களை ரீ ரிலீஸ் செய்ய உந்துதலா இருக்குன்றத சொல்லி இந்த படத்துக்கு captain prabhakaran, கேப்டனை விட்டா யாரு, டன் டன்னா ஃபைட் சீனு, அதுல கேப்டனை விட்டா நடிக்க யாரு இருக்கா அப்படின்ற லெவலுக்கு இருந்தது. வாழ்த்துக்கள் இந்த படத்துக்கு. பத்திரிகையாளர் RS Karthik எனது பார்வையில 10க்கு 7.5 மதிப்பெண் கொடுத்து விடைபெறேன். நன்றி, வணக்கம்.